Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மிக முக்கியமான கிரக பயிற்சியானது நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி இந்த 2024 மிக முக்கியமான பயிற்சி. வேற ஒன்றும் இல்லைங்க, குரு பயிற்சி தான் நடக்க போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப குரு பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குருவால் நன்மைகளும் ஏற்படும், அட் the same time குருவால் தீமைகளும் ஏற்படும். நன்மைகள் தீமைகள் என்னென்னங்கிறதையும், இந்த தீமைகள் நடக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய நாளன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரு பயிற்சி நடக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. அதை விட உங்கள் ராசிக்கு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது ஏதாவது இருந்ததுன்னா அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் மே 1ஆம் தேதி அன்னைக்கு பரிகாரத்தை செய்துடுங்க. வாங்க, என்னங்கிற தாள்களை, அதாவது குரு பயிற்சி நடக்கக்கூடிய என்னங்கிற தாள்களை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதாவது நவக்கிரகங்களில் முழு சுபக்கிரகம் என்று வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களையும் அளிப்பவர் சப்த ரிஷிகளில் ஆங்கிராச முனிவரின் மகன் குரு என்று நாம் சொல்லலாங்க. பிரகஸ்பதி என்று வியாழ பகவான் இந்த அழைக்கப்படுறாரு. இந்த அழைக்கப்படுறாருன்னா குரு பகவான இந்த பெயராலையும் அழைக்கப்படுது. இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு என்று சொல்லப்படுது. மேலும் நம்ம வாழ்வில் ரெண்டு விஷயங்கள் மிக முக்கியம். அதாவது தானம் என்று சொல்லக்கூடிய பணம், சாரி தானம் கிடையாது, தனம் என்று சொல்லக்கூடிய பணம். ரெண்டாவது புத்திர சம்பத்து, அதாவது புத்திர சம்பத்து என்று சொல்லப்படக்கூடிய குழந்தை செல்வம். இந்த இரண்டையுமே அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற ஒரு கிரகணா அது இந்த குரு பகவானை சொல்லலாம். குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் இருக்கு. ஞானம், கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நீதித்துறை, நிதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம், இந்த மாதிரியெல்லாம் குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவையாகவும் இருக்கு. அவரது அருள் இருந்தாதான் இந்த துறைகள்லாம் நம்மளால் பிரகாசிக்க முடியும். ஸோ இந்த வருடம் 2024 குரு பயிற்சி மே 1ஆம் தேதி நடக்க போகுது. இந்த வருடம் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியால் சங்கடம் உண்டாகக்கூடிய ராசிக்காரங்க யாரு, உங்களோட ராசிக்கு குரு பயிற்சி நடக்கக்கூடிய அன்றைய நாள் என்ன பரிகாரம் செய்யணும், பரிகாரம் செய்ய சொல்ல வேண்டிய குரு பகவான் கோவில்கள் என்னென்ன என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சினால சங்கடம் எந்த ராசிக்கு, அந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்ய செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் என்னென்ன எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இனி ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு ஏதாவது குரு பயிற்சியில் நன்மை தீமை இருக்கா அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
பரிகாரம் செய்யணும்னா நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மே 1ஆம் தேதி அன்னைக்கு செய்திருங்க. முதல்ல பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை சொல்லிடுறேன். அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை இப்போ தெரிஞ்சுக்குங்க. அதாவது யார் யார் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரங்க, இந்த 6 ராசிக்காரங்களும் குரு பரிகார ஆலயங்களுக்கு சென்று மே 1ஆம் தேதி பரிகாரம் செய்தால் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். ஸோ வாழ்க்கையில் தடைகள் நீங்கி புத்திர பேரு கெட்டுவது நிச்சயம். ஸோ இந்த 6 ராசிக்காரங்க குழந்தை இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா குழந்தை உடனடியாக கிடைக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு போய் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதே போல் குரு திசை குரு புத்தி நடப்பில் இருக்கிறவங்களோ, குரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு முன்னேற இயலாத நிலையில் இருப்பவங்களோ குரு பரிகார தலங்களில் தரிசனம் மே 1 அன்னைக்கு செய்யுங்க. மேலும் வியாழக்கிழமை விரதம் கடைபிடித்தால் குரு பகவானுடைய சக்தியால் வாழ்க்கையில் அனைத்து துறைகள்லேயும் வெற்றி பெறலாம். அதனால் நான் சொல்லக்கூடிய கோவிலுக்கு போக முடியாதவங்க வியாழக்கிழமை வீட்டில் இருந்தபடியே குரு பகவானை வந்து வழிபாடு செய்யுங்க. அவருடைய சக்தி வீட்டில் இருந்து நம்ம வழிபாடு செய்தாலும் நமக்கு வேலை செய்யும். ஆக மொத்தம் இந்த 6 ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும். அந்த 6 ராசிக்காரங்களை தவிர்த்து மற்றவங்க இந்த திசை நடக்கிறவங்களும் பரிகாரம் செய்யணும். இப்போ பரிகாரம் செய்ய வேண்டியவங்க யார் என்பதை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் செய்ய வேண்டிய முறையை வந்து பார்க்க போகிறோம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரங்க இப்போ நான் சொல்கிறத மே 1 அன்னைக்கு செய்திடுங்க. மே 1 அன்னைக்கு சென்னை அருகில் பாடியில் வாலியநாதர் கோவிலில் குரு பகவான் வந்து இருக்கிறாரு. அங்கு சென்று குரு பகவானை வழிபடணும். அங்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தனி சன்னதியில் எழுந்திருப்பார். அதனால் அங்கு வழிபாடு செஞ்சால், அதாவது அங்கு சென்று வழிபாடு செய்தால் குருவுடைய அருளால் உங்களோட ராசிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். ஸோ குரு பகவானுடைய அருள் கிடைப்பதற்கு சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இங்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் வேலூர் சைடு இருக்கிறவங்க வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரம்பாக்கம் வழியில் தக்கோலம் உள்ளது. வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை மடித்து அமர்ந்திருப்பார் குரு. அதாவது இந்த கோவிலில் குரு வந்து வலது காலை தரையில் ஊன்றியும் இடது காலை மடித்தோ அமர்ந்திருப்பார். தலையை கூட சற்று வலதுபுற சாய்த்த நிலையில் உட்கார்த்தடி ஆசனத்தில் அமர்ந்து இங்கே காட்சி தருவார். இப்படி காட்சி தரக்கூடிய இந்த குரு பகவான் வந்து சிறந்த பரிகார தலமாக பார்க்கப்படுது. அதனால் மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வேலூர் சைடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போங்க. ஆல்ரெடி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவானை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால் குரு பகவானை இந்த மே 1ஆம் தேதி அன்னைக்கு தரிசனம் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க.
அதுக்கப்புறமா ராஜகுருவின் தரிசனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தஞ்சை அடுத்த திட்டை வதிஷ்டேஸ்வரர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்க. இந்த கோவில்லையும் நாம் குரு பகவானை இந்த மே 1 அன்னைக்கு வழிபாடு செய்யணுங்க. தஞ்சாவூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க இந்த கோவில். இந்த கோவிலில் மகாம்பிகை தேவத வசிஷ்வரர் என்ற பெயருடன் இறைவனும் இறைவியும் அருள்பாலித்து வராங்க. இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக இங்கு வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. இந்த குரு பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக மே 1 அன்னைக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்தே ஆகணுங்க. அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி அபதேஸ்கேஸ்வரர் கோவிலில் குரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. இத்தலம் பஞ்ச ஆராண்ய தலங்களில் ஒன்று. ஆபாத்கேஸ்வரர் திருக்கோவிலில் பிரகாரத்தின் இடதுபுறம் தட்சிணாமூர்த்தியாக இங்கு குரு பகவான் அருள் புரிகிறாரு. தமது சீடர்கள் 24 அச்சாரங்கள் உள்ள மந்திரத்தை உபதேசித்தார் என்பதால் இவரை 24 முறை இங்கு வலம் வந்து 24 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமையில் போனீங்கன்னா மஞ்சள் நிற ஆடை சமர்ப்பித்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து இந்த குரு பகவானை வழிபாடு செய்யணும். மே 1 அன்னைக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு போய் 24 முறை வலம் வந்து 24 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான குருதோஷமும் நீங்கும். ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் இதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசிக்கு நிகரான தலம் மயிலாடுதுறையில் கோவில் கொண்டுள்ள மயூரநாதர குரு சொல்லலாம். அதாவது மயூரநாதரான குரு பகவான் வழிபட்ட இந்த தலத்தை சொல்லலாம். இங்கு தட்சிணாமூர்த்தியாக அருள் புரியக்கூடிய குரு பகவானை வழிபட்டிங்கன்னா குருதோஷங்கள் நிவர்த்தியாகும். காசிக்கு நிகரான 6 தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்று. அதனால் மயிலாடுதுறை பகுதியில் இருக்கிறவங்களாம் இந்த கோவிலுக்கு மே 1 அன்னைக்கு போயிருங்க. அதுக்கப்புறமா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் ஆலயங்களில் குருவிற்கு பரிகார பூஜைகள் இந்த நாளன்னைக்கு செய்வாங்க. அதில் நீங்கள் அந்த பகுதியில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா அங்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்பு. பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கிய அனுக்கிரக தட்சிணாமூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கிறாரு. குரு பயிற்சி நிகழக்கூடிய அன்றைய நாளில் அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கே நேரில் சென்று குரு பகவானை தரிசனம் செய்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளால் உங்களுடைய சகல பிரச்சனைகளும் நீங்கும். அதுக்கப்புறம் திருக்கருவூர் ஆழ்வார்வர் திருநாகரி நவதி புதிகளுக்குள் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருஸ்தலமாக இருக்குங்க. அதாவது திருக்கரூர் என்ற ஒரு ஊரில் இந்த தலம் இருக்குங்க. இந்த தலம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்ட அருகில் இருக்குங்க. இந்த தலத்தில் பாயக்கூடிய தாமிரபரணி பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படும். நம்மாழ்வார் அவதரித்த பெருமை இந்த தலத்திற்கு உண்டு. நம்மாழ்வார்க்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள் பாலிக்கிறாரு. ஸோ குரு பகவானை எங்கு வழிபாடு செய்தாலும் குருதோஷம் நீங்கும். மே 1 அன்னைக்கு குரு பயிற்சி நடக்கக்கூடிய நாளன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த தலங்களுக்கு எல்லாமே நீங்கள் மே 1 அன்னைக்கு போனீங்கன்னா குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி குருவுடைய அருளை வந்து பெற முடியும். ஸோ குருவுடைய அருளை பெறுவதற்கு இந்த தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகார தலமாக இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை குரு பயிற்சியில் இங்கெல்லாம் செல்ல முடியினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் கூட குரு பயிற்சி அன்னைக்கு குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். நீங்கள் அங்கு போய் கூட குரு பகவானை வழிபாடு செய்தால் குரு பயிற்சியில் ஏற்படக்கூடிய குரு மாற்றத்துடைய தாக்கத்திலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை நீங்கள் இந்த கோவில்களுக்கெல்லாம், இப்போ நான் சொன்ன கோவில்களுக்கெல்லாம் உங்களால் போக முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த குரு பயிற்சியில் ரொம்ப சிறப்பு. ஸோ நான் சொன்ன ராசிக்காரங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. குரு பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பரிகார வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.